கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தளரா மனமுடையோர் பேறு பெற்றோர். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தளரா மனமுடையோர் பேறு பெற்றோர் என்கிறோம். யோபுவின் தளரா மனத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இறுதியில் ஆண்டவர் என்ன செய்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஏனெனில் ஆண்டவர் மிகுந்த பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டவர். பிரியமானவர்களே, நாம் வேதத்தில் யோபுவை குறித்து அறிவோம். அவர் நேர்மையானவர், கடவுளுக்கு அஞ்சி நடப்பவர், செல்வச்சீமானாய் வாழ்ந்தவர். ஆனால் ஒரு நாள் எல்லாவற்றையும் இழந்தார். தன்னுடைய பிள்ளைகள், செல்வங்கள், உடல் நலம் எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் ஒருபோதும் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் இழக்கவில்லை. எந்த சூழ்நிலையிலும் இறைவனை பழித்துரைக்கவும் இல்லை. இறைவன் மீது அவருக்குள்ள விசுவாசமே அவர் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற காரணம். தளரா மனமுடையோர் பேறு பெற்றோர் என்று வேதம் கூறுகிறது. ஆம், அதை யோபுவின் வாழ்க்கையும் நமக்கு காட்டுகிறது. அன்பானவர்களே, நாம் அநேக நேரங்களில் பிரச்சனைகளினால் பாதிக்கப்படும் போது மனம் சோர்ந்து போகிறோம். இறைவன் மீதுள்ள விசுவாசத்தில் தளர்ந்து போகிறோம். ஆண்டவர் மிகுந்த பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டவர். நம்முடைய தேவைகள், உள்ளத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவர். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. நமக்கு தேவையான எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே நமக்கு தருவார். எனவே நாம் எந்த சூழ்நிலையிலும் மனம் சோர்ந்து போகாமல் யோபுவை போன்று உறுதியான விசுவாசத்துடன் இருப்போம். அன்பு இறைவா, நாங்கள் சோதனைகளின் போது மனம் தளர்ந்து போகாமல் யோபுவை போன்று தளரா மனத்துடன் உம் மீதுள்ள விசுவாசத்தில் ஒவ்வொரு நாளும் உறுதியாய் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.